Welcome to Pasanga Vlogs. எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வீல் பன் Mandi சாப்பிட வந்திருக்கோம். என்ன ரெண்டு பேரும் காணோம்னு நினைக்கிறீங்களா? ஒருத்தன் ஜங்க் ஃபுட்டுன்னா, இன்னொருத்தன் சாமி மாலை சாமி சாப்பிட்றான். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். Mandi பயலுக கொடூரமா.
மாலையை போட்டு சிக்கன் திங்கிற கூத்து வந்திருக்கானுங்க. இங்க உட்காந்து இவனுக்கு சிக்கன் திம்பாங்க, நம்ம பன்னீர் ரைஸ் சாப்பிடுறோம். பன்னீரும் டேஸ்டாக தான் இருக்கும். பன்னீர் சாப்பிட்றோம், சிக்கன் மட்டுமா டேஸ்டாக இருக்கும்.
என்ன அன்பு சைலண்டாக
சாப்பாடு.
பில்லு வாங்கிட்டு இருக்கிறோம், வாங்கிட்டு இருக்கிறோம். வெயிட் பண்ணுங்க.
இன்னொரு டைம் சண்டை விடுங்க.
கைஸ், பில்லு வாங்கியாச்சு, வாங்க உள்ள போகலாம்.
சாப்பிட போலாம் வாங்க. ஏய், பன்னீர் எனக்கு சொன்னீங்களா இல்லையா?
தெரியலையே. ஓ டி நடத்த பிடிக்கலாம்.
ஒருத்தன் சரக்கு இருக்கான்னு கேட்குறான். என்னன்னு கேளுங்க. யாரு உங்க அம்மா பார்ப்பாங்க, சரக்கு இருக்கான்னு கேட்குறாங்க, என்னன்னு கேளுங்க கார்த்திகை.
அப்புறம் இல்லை சரக்கு வேணுமா?
ஆமாண்டா.
மொத்தம் 8 பேர்.
சொல்லி
2 பேரும் வெஜ்ஜு, பன்னீர் ரைஸ் வாங்கிக்கலாம்.
டேய்.
மொத்தம் 8 பேரா?
டேய், அஞ்சு சைடு வாடா. எல்லாரும் வாங்க.
ப்ரோ, இவன் பலசாலியா இருக்கிறான்டா. டேய், இங்க வருது டேபிளே தள்ளுறான்.
இடம் இல்லைன்னா கோகுலன்ஸ் கீழே வந்துருவாங்க.
வணக்கண்ணே. வணக்கம். நமஸ்காரம். வணக்கம்மா. நீங்க போற வணக்கத்தை பார்த்தா கண்ணு கட்டுது.
இந்த மாதிரிலாம் பேசி.
ஆமாண்ணா. நான் இவனோட வெஜ்ஜு, அது வேற வாங்கிக்கிறேன்.
சரி, ரெண்டு பேரும் என்ன வேணும்?
நான் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ஒன்று கொடுங்க.
வெஜ்ஜு.
இல்லை வந்து பார்த்தீங்கன்னா
ஃப்ரைட் ரைஸ் கொடுத்தீங்கன்னா அப்புறம் ஆர்டர் பண்ணுவோம். வெஜ்ஜில் என்னென்ன இருக்கு? பன்னீர் ரைஸ் சொல்லியாச்சு பார்த்தீங்கன்னா.
பசங்க சிக்கன் அடிக்க போறானுங்க.
சிக்கன் ஒரு
அன்பரசு, நீங்க ஏதாவது பதிவு பண்றீங்கன்னா சொல்லுங்க அன்பரசு.
நான் மெனுக்காட மனப்பாடம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
கார்த்தி, நீங்க இப்ப எடுக்க கூட கார்த்தி, இப்பதான் எடுக்கணும் சரியா கார்த்தி?
பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
உன்னோட
ஒருத்தர் மூத்திரம் முட்டிட்டு வருது.
நீ எப்படா
ஒண்ணுக்கு பாருங்க, இதுதான் 9 பேரு. ஆமா சிவாஜி, தப்பா நினைச்சு போறாங்களே, என்னடா தனியா போறானே. சப்பலை பார்க்க சொல்லுங்க, சப்பல் கொடுத்து உதவுறேன்.
பிசி தான் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் நாங்க. வந்தோடனே இப்ப பாருங்க, வந்தோடனே ஒரு பீஸ் எடுக்கிறோம்.
இமேஜினேஷன், இமேஜினேஷன், ட்ரைனிங்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
உங்களெல்லாம் அன்பு பாத்தீங்கன்னா
என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
வாட்டர்
தண்ணி குடிக்கலாம்.
நானா வந்துருச்சாட்டுக்கேன்.
தண்ணி காசு தானா?
ம் ஆமா.
இது பசங்க ஆளுக்கு ஒரு
தண்ணி குடிக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி காசாமா? சாரி ஃப்ரெண்ட்ஸ்,
குடிச்சுக்கு அப்புறம் குடிக்க வேண்டாம்.
தண்ணி குடிக்கக்கூடாது, வேண்டாம்.
மட்டி தண்ணி காசு தான்டா.
சரி, 20 ரூபா தானே லாவா போட்டு பண்ண.
இந்த இந்திய சுதந்திர நாள்ல தண்ணி காசு வாங்குறாங்க. கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க எங்களுக்கு. சப்போர்ட் பண்ணி தண்ணி ஃப்ரீயா வாங்கி கொடுங்க. பார்த்தீங்கன்னா புதுசா தெரியல, புதுசா வந்தாலும் பெருசா சம்பவம் பண்ணுவேன். பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. இதுக்கு ஒரு சிப்பை போட்டு வரானுங்க கைஸ், பல்ல போட்டு வரான் பாரு.
இறக்கிட்டீங்களா இல்ல எனக்கு புரியல.
தள்ளி காட்டி.
இல்ல இல்ல, சொல்லியிருப்பானுங்க வந்தோடனே இந்த இடத்துல வைங்க நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு.
வெளியே இங்க வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
வெளியெல்லாம் போறா, ரெஸ்ட் ரூம் போயிட்டு
வெளியே போயிட்டு வந்தீங்க, என்ன கணக்கு? வாச கீசெல்லாம் அடிக்க மாட்டேன். சிப்பு கிப்பு கிறிஸ்மஸ் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு இறக்கிட்டீங்களா ஒரு இறக்கு? ரெஸ்ட் ரூம்
ஏதோ கொசு கொசுன்னு பேசுறானே.
போட்டிருக்காங்க. ஜான் அம்மா பாத்தீங்கன்னா பாத்துக்கோங்க. லைட்டா கிறிஸ்மஸ் ஸ்பெஷல்ன்ட்டு லைட்டா லைட்டா ஒரு கட்டிங் போட்டு வந்துட்டான் ஜான். இவன் கண்ணை மட்டும் பாரு.
அம்மா அதெல்லாம் இல்லம்மா, நான் அந்த மாதிரி பையன் எல்லாம் உங்களுக்கு தெரியும், இவன் யாருன்னே தெரியாது.
கண்ணை பாருங்க. ஊத சொல்லு, கேமரால ஊத சொல்லு. இவன் வந்து இவன் எதுக்கு போனான்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் கிட்ட வரேன். ஒண்ணுமே இல்ல, கிறிஸ்மஸ் ஸ்பெஷல். இவன் ஒரு போன் எடுத்து பார்த்தோம்னா ஒரு 4 பிள்ளைங்க இருக்கும் ஃபர்ஸ்ட் லைன்ல. அதுல ஏதோ ஒரு புள்ள கால் பண்ணிருக்கும், அதுகிட்ட பேசுறதுக்கு போயிருப்பான். உடனே ரெஸ்ட் ரூம் இவன் போன் நம்ம பார்க்கலாம் வாங்க.
இப்ப இரு, இப்ப போனே திறப்போனே பாத்துக்கோ.
போன் மட்டும் தான் தருவான், பாஸ்வேர்டு.
சரி சரி,
பாஸ்வேர்டு என்னடா? ஃபர்ஸ்ட் நம்ம ஐட்டம் தான் கேமரா ஸ்ட்ரைட்டா வேணும். எடுத்துட்டியா பாஸ்வேர்டு?
இரு இரு, ஒரே நிமிஷம் இருடா. இப்படி ஒரே நிமிஷம் திருப்பிட்டு அப்படி திருப்புடா.
இவனோட சேட்டுக்குள்ள வந்துட்டோம், பார்க்கலாமா? பாருங்க.
எல்லாம் லைனா பிள்ளைங்க தான் இருப்பாங்க பாத்தீங்களா?
இல்ல இல்ல, இப்ப மாத்திட்டேன்.
ஸ்டார்டிங்ல
மாத்தியாச்சு, இப்ப மாத்திட்டேன் நான்.
கொஞ்சம் மென்ஷன் பண்ணிக்கலாம்.
டேய் நல்லாவே இதாகுதுடா.
ரைட் சைடுல இருக்கிறது உங்க அக்கான்னு மென்ஷன் பண்ணிக்கலாம்.
அது எங்க அக்கா, செகண்ட்ல இருக்குது எங்க அக்கா.
பாத்தீங்களா இல்லையா?
காமிக்க ஏன்டா காமிக்கலாம்டா.
அதான் சொல்றேன்ல, எங்க ஃபர்ஸ்டே வெஜ் தான் தலைவனுங்க, நான்வெஜ்லாம் வரவே இல்லை. எங்களோட வெஜ் ஐட்டம் தான் வந்திருக்கு.
ஷேர் பண்ணி எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம்.
எதுக்கு இந்த வெஜ் எல்லாம் கை வச்சுன்னா பிரிச்சிருவேன் போடா.
இல்ல டேய், மந்தியில நீயே கை வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
ஆமா யார் மச்சி?
நாங்க ஷேர் பண்றது
சரி, இந்த நவீன இதை எடுத்து அந்த சைடு சாப்பிடுவானுங்க.
டேய் இங்க பாரு, இதை பண்றான் நம்மள இதை.
பன்னீர் ரைஸ் பிரிச்சு வீட்டுல போய் அவன் படுத்துக்கலாம்னு இருக்கிறேன். மாலை போட்டு சிக்கன் பிரிக்கிறான். சிக்கன்
கிளாஸ் போட்டு எடுத்துட்டு இருக்கேன்.
பிளாஸ் போட்டு எடுக்கலாம், பிளாஸ் போடாம எடுக்கலாம். எந்திரிச்சு அப்படி
டேய் நீ வீட்டுக்கு போ.
முழு போட்டு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்ற கரெக்டா இருக்கும்.
டேய் டேய்
அப்பா ஏதோ சொன்னாரு.
கிம்மி போறே. பசங்க வேர்ட்ஸ் யூஸ் பண்றாங்க, வேர்ட்ஸ்.
ஐயோ
டேய் டேய் வயிறு வயிறு
ஐயோ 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 பசங்க
பசங்க கொஞ்சம் அவசரப்படுறாங்க. தீயா பசங்க பறக்குறானுங்க, வேற எதுவும் இல்ல. ஓகேவா?
மறுபடியும்
எடுட்டா? ஏய் எடுறா. டேய் இருடா, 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 இது எனக்குடா. டேய் எங்கடா எடுக்கிறதுக்குள்ள எடுத்துட்டீங்க? டேய்
போடா.
இது வந்து அதை 7 பீஸ் வச்சு
ரெண்டு எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு கேப்சர் அழுத்திட்டேன்.
இது அவசரப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அவசரப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு லைட்டா வைடா.
மைனஸ் தரோம். இது அன்லிமிட்டட் தான் இதெல்லாம்.
இங்க பாருங்க, இங்க மைனஸ் இருக்கு.
பெரிய ஆயிரம் போயிட்டு கட்டிட்டு போகாம
நார்மலா இருக்கும். இது நல்லா இருக்கா?
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம்.
இங்க இருக்கு பாரு.
மாப்பிள இங்க.
ஓகே டேய்
உங்க மூஞ்சி பார்த்தாலே சிரிப்பு.
வேண்டாம் மாப்ள.
ஏய் நவீனே விளையாடிட்டு இருக்காத.
ஏய் பெரிய என்னடா
ரெட் கலர்ல கொட்டுது.
என் ஆசைக்காக ஒரு
மைனஸ்
சாஸ் எடுத்துக்கிறேன். போதும் போதும்.
மாப்பிள்ளை இங்க இங்க இங்க
ஏய்
மயோனஸ் இங்க வந்து
கருகன் நாத்த அடிக்குதுடா பிரதீஷ், நல்லாவே இல்லை காட்டுக்கு பிரதீஷ்.
தரமா இருக்கு.
மாப்பிள்ளை பொறாமையில பேசிட்டு இருக்கான், கவலைப்படாத.
சரி, நம்ம வெஜ்ஜு சர்வ் பண்ணி சாப்பிட ஆரம்பிப்போம் நம்மளும். அவனுக்கு கட்ட குடுறா, அவனுக்கு குடிக்கிட்டு இங்கிறவனுங்க.
இது கறி, இது சோறு, இது வாய், உள்ள போடுறோம்.
இதை அவாய்ட் பண்ணிக்கோங்க.
சும்மாதான் இருக்கு.
சும்மாவும் இருக்கு. நம்ம ஆளுதான் இன்னைக்கு சாப்பிட்டே ஆகும்னு கூட்டிட்டு வந்துட்டாரு. மத்தியானம் போய் பன்னி கறி அடிச்சாரு.
இல்ல guys, அது என்ன கறிடா? ஏய் மச்சி, மட்டன் தானே?
பீஃப்.
Mutton mutton.
அங்க ஒரு திருட்டு மொழிக்காரு சாப்பிட்டு இருக்கிறாரு. டீசெண்டா சாப்பிட்றாரு.
ஸோ பிரிச்சுட்டு இருக்கானுங்க விட்டு.
மிட்டா
பார்த்தீங்கன்னா பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் நல்லா பார்த்துக்கோங்க. பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பன்னீர் நம்மளும் பன்னீர் தான். போன வாரம் பிரிச்சாச்சு, அப்பி போடுவோம்டா. சிக்கன் பிரிச்சா இந்த வாரம் அவங்க அப்பா மாலை வேற போட்டாராம். எங்க நம்ம பன்னீர் தான்.
அப்புறம் நல்லாவே இல்லடா இது, வேற ஏதாச்சும் வாங்குடா.
இதா நல்லா இல்லையா?
ஏய் ஜம்முன்னு இருக்கும்டா, நல்லா இல்லையா?
ஏய் ஸ்பூன்றா தின்னுட்டு இதுல கை வச்சனா கொன்றுவேன்.
ஏய் நீயே போடுற ஒரு ஸ்பூன்.
இல்லையாரா?
என்ன ஷேர் பண்ண தானே சொல்லிட்டு இருக்கீங்க.
மாப்பிள்ளை தண்ணி மாதிரி குடிக்கிறான் மயானஸ.
மாப்பிள்ள அது
இது என்ன டேஸ்ட்? ரெட் கலர்ல இருக்கிறது.
பையன் பிரிக்கிறான்.
அது அப்படி நீ ஊத்தி காமி, இதுல இருந்து கீழே சின்னமணி ஊத்தி காமி தம்பி. ஏமா
ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்ஸ்டாகிராம் ஐடி வச்சிருக்கிறேன், ஃபாலோ பண்ணுங்க. என்னோட பேர் அன்பரசு. அது இருக்கும். பிள்ளைய ஃபாலோ பண்ணிடாதீங்க, யாரும் சண்டை போடுவா. பசங்க மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும்.
ரொம்ப நாக்க தொங்க விட்டுக்கிட்டு அலைஞ்சான்னு வையி, அப்புறம் நான் கவுண்டமணியாயி
பசங்க சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே,
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது ரவுண்ட் வரோம். ரெண்டாவது ரவுண்ட் பிரிக்கிறோம். சொல்றா.
வாங்கடா வாங்கடா, அடுத்த ரவுண்ட் வந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் வெறுஞ்சோறு ஃப்ரெண்ட்ஸ், கறி காணோம் சொல்லி கூட்டிட்டு வந்தானுங்க. பிரியாணின்னு சொன்னானுங்க. ஒரு குழம்பு இல்லை, ஒரு தயிர் இல்லை, வெறும் சோறு கறி.
மந்திக்கு மீனிங்கே தெரியாம வந்துட்டான் போல.
வீடு தள்ளி விடலாமா?
அதனால கறி எடுத்து சாப்பிடணும்.
வீட்டுல போய் சாப்பிட முடியுமாடா? பசங்க கூட அந்த மாதிரி
என் கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணுல.
இருக்கான். அப்பா சட்டையை விட வலிக்கிட்டு போயிருங்கிறியா? ஆமா கரெக்ட் தான்.
சார் பாத்தியாடா, இது பண்ணிட்டியா? கேப்சர் பண்ணிட்டியா?
குழம்பு ஊத்துற மாதிரி ஊத்தி சாப்பிட்டு இருக்கான்.
வச்சுட்டு நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கள, அங்கேயே குழம்பு
இங்க வாருங்க, வாயெல்லாம் ஒழுக்கிட்டு சாப்பிடுறான். என்னன்னே தெரியல. பிரியாட்டக்கு ராவா.
நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இருக்காது. டீசெண்டா சாப்பிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பிளேட்டை வந்து நாய்க்கு போடுற எலும்பு பிளேட் மாதிரி ஆக்கிட்டாங்க.
டேய் மூடியவே கழட்டிட்டானுங்கடா. எங்கடா இதுல இந்த மூடி? டேய் அரும்
பசங்க அதையும் சேர்த்து தின்னுட்டாங்க.
இருடா, கூப்பிட்டு கூப்பிட்டு
பாத்தீங்கன்னா இவன் அவசரமா உட்காந்துட்டு சாஸ் எல்லாத்தையும் முடிக்கிறேன். மண்ணை போட்டு மூடி கழட்டி ஊத்திட்டு இருக்கான் பாத்தீங்களா?
பீட்ரு
நம்ம ஆளு பாருங்க பிரியா.
ஏய் கை விட்டானா? மாப்பிள டேய் கார்த்தி
மாப்பிள்ளைக்கு தூக்கிட்டாங்க மாப்பிள்ளை இருந்து.
அப்புறம் நல்லதில்ல போடாடே.
ஏய் சின்னதா தாடா.
ஏய் மந்தி மந்தின்னு ஆசைப்பட்டீங்க, ஜம்முன்னு இருக்கும் போல.
ஏய் ஆவா
என்னடா எலும்பு உள்ள பாருங்க, எலும்பு கறினா இதுதான்.
நானும் சொல்லுவேன்
மாப்பிள்ளை இங்க இருடா மாப்பிள்ளை.
மாப்பிள்ள எனக்காக கொடுத்துருக்கான். இந்த உயிர் நன்னா அவனை காட்டுங்க.
அவன் கீழே விழுந்துருச்சுடா.
எனக்கு வந்து
சாரி.
ஏய் மாப்பிள்ள கீழே வந்துருச்சாடா.
பெருமையா இருக்கு. மாப்பிள்ளை என் மாப்பிள்ளை அப்பெல்லாம் கொடுக்க மாட்டான்.
உதவி கையை எடுத்து குத்திட்டேன்.
நீங்க அமைதியா இருங்க. உன்னை மாதிரி
நான் பாத்தீங்கன்னா உதவுவேன், நல்லா உதவுவேன். அடுத்து சாப்பிடலாம்.
அடுத்து சாப்பிடலாம்.
Fun இருக்கும், fun இருக்கும்ல.
Fun இருக்கும்.
உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்க நினைக்கல.
இப்ப எல்லாரும் Fun பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாவம் இந்த கோழி எத்தனை பாடு பட்டுச்சோ.
உட்காந்துனே இருக்கும். வெஜ்ஜு வரும்னாங்குது. ஒரு பன்னீர் பட்டர் மசாலாவும் ரொட்டியும் சொல்லியிருக்கேன். அது வந்துச்சுன்னா நாங்களும் பிரிப்போம்.
வெயிட் பண்றதுக்கு அது
வாடா.
பிரிச்சுட்டு இருக்கானுங்க உட்காந்து. வெள்ளை சோறு சாப்பிட்டு இருக்கானுங்க, வெள்ளை சோறு. நீ கருத்து சொல்றா.
சாப்பாடு எதுவும் சுமாராக தான் இருந்துச்சு. பட் அது என்னடா கிரில்லா என்னடா, அது வேற லெவல்.
அல்பாம் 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 வெரி ரைட் சொல்றான்.
பிரிச்சிருச்சு. அல்ஃபாம் அல்ஃபா வேற level. Very very beautiful, very very tasty, very very.
Love you, love you.
I am really satisfied that food. So my கருத்து what is I'm saying, that is very very super, beautiful, fantastic.
Okay, thank you. இருடா, thank you சொல்றேன்.
Thank you for all. Video பார்க்குற எல்லாத்துக்கும் thank you for all. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க, லைக்ஸை மறக்காம போட்டுருங்க, சப்போர்ட்
ஏ உன் கருத்து சொல்றேன் இங்கிலீஷ்ல. ஊரு சொல்றா.
வர்ணீசே எப்படா இருந்துச்சு?
பண்ணிருங்க.
இதுன்னு சொல்லுவான் அவனுக்கு மாத்தி.
அவனுக்கு வந்து side English. I friends, I very well speak English. You understand my English. This is white rice. This is
அல்பாம் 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 அல்பாம்
fry chicken. This combination is very nice, and that the white rice was taste poorly, poorly. This is கிராம்பு, பற்களுக்கு நல்லது. இந்த கோல்கேட் பிளேஸ்ல சம்மந்தா தூக்கிட்டு வர பாத்தியா, அந்த கிராம்பு.
This is combo good for teeth.
It is calm. See, it is கிராம்பு, good for teeth. Teeth. Sorry friends, நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் நல்லா இங்கிலீஷ் பேசுவேன். நீங்க சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சொல்றா.
Please support, please subscribe, please understand me.
Support பண்ணிடு சரியா?
You like me, click yellow heart. Okay, bye. Specifically, you like yellow heart.
This mental boy.
மஞ்சள் ஏய், next call English.
I don't know.
ஏன் சொல்றா?
My English, I am not
சரி ராவா English.
My நண்பனோட English பேசுவான் பாருங்க, இப்போ பேசுறாங்கடா.
English நினைக்கிறீங்க. This food name is Alpha Mandi.
அது அவங்களுக்கு தெரியாதாடா?
Okay. 8 8 கொடுத்தா நானே கிட்டா
Okay okay okay. திரும்ப திரும்ப ஓகே.
என்னடா dialogue?
First of all, this rice is normal flavor and taste was good. Poor is poor good. Bro, Alpha Mandi is worth.
Part 250
ஏய்
250 rupees.
Worth for money. Okay.
படி
Say,
எனக்கு இது பிடிக்கவே இல்லைங்க. 250 வேஸ்ட் பண்ணிட்டாங்க.
say English, only say English.
I don't know, I don't know, I don't know English.
Bro.
என்னடா உனக்கு என்னடா சார் தான்டா பண்றேன்.
Hey, Tani.
அவனுக்கு பட்டையெல்லாம்
இல்லடா, என்னடா சாப்பாடு?
இங்க பூண்டி தாண்டி
ஒரே நிமிஷம்.
படி 1 2 3 தொட்டாசா வெடிக்கிற 10,000 வாலாயே.
கண்ணாடி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எண்ணெய் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பசங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து எனக்கு குருமா வந்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். குருமா கொடுத்து உதவுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்சது
இஸ்காலிம்பா.
இப்போ நவீன்ட கடை தரமாட்டான், சாமிக்கிறாரு, சபரிமலைக்கு போவாரு, தருவார் நம்மளுக்கு பங்கு. யா சாமி.
பாத்தீங்கன்னா நவீன் வந்து பிரிக்கிறாங்க. அவனுக்கு என்ன நான்வெஜ் சாப்பிட்டாங்க, வெஜ் அருமையா இருக்கு.
பக்காவா இருக்குது ஃப்ரெண்ட், பக்காவா இருக்குது.
சாப்பிடுவாரு.
ஏன் அன்பு
ஃபேன்ஸ்ல ஒரு முத்தம் கொடு.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாயில கறி இருக்குது.
ப்ளீஸ்.
நான் இப்ப காமெடி பண்றேன்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. என்னோட லவ்வை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நான் காமெடி பண்ணல, யாரும் சிரிச்சிடாதீங்க.
அப்ப அந்த நீ லவ் பண்ற புள்ளைய நீ உண்மையில லவ் பண்ணல, மத்த பிள்ளைங்கள பாக்க நீ ஒண்ணு பண்ணிட்டு இருக்க.
அது வந்து அது வேற லவ், இது வேற லவ்.
ஏன்டா இப்படி இருக்க நீ?
பசங்களா
முக்கால்வாசி தின்னதுன்னா அன்புதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்கெல்லாம் எலும்பு திங்க தெரியல. இப்படி தின்னு வச்சானே எப்படி கறி வேஸ்ட் ஆகுதுல. இப்படி திங்கணும் என்னைய மாதிரி எலும்பு. எலும்புனா இப்படி திங்கணும். குழம்பு கொஞ்சம் கொடுங்களா ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கே தெரியலடா.
இவனுக்கு இத்தனை பேர் சாப்பிட்டானுங்களே, ஒருத்தராச்சும் உங்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தாங்களா? நான் இன்னைக்கு வந்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு ரூபா சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் அவனா திங்க முடிஞ்சு கொடுக்குறான்.
அதனால வந்து அவனுக்கு இன்னொரு தனி சேனல் ஆரம்பிச்சுன்னா எனக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ ஏதோ சும்மா அவனுக்கு கூட சேர்ந்து
அதே அவன் தின்னு முடிச்சுட்டு எல்லாம் கொடுக்குறான் பாருங்க. அவன் பிளேட்டை பாருங்க, அவன் பிளேட்டை பாருங்க. தின்னு முடிச்சுட்டு எச்ச சோறு உங்களுக்கு கொடுத்துருக்கான்.
ஏ ஆயோ அமைதியாடா.
சொல்றா.
எல்லாம் சாப்பிட முடியல,
ஃப்ரெண்ட்ஸ், ஆம சிக்கன்,
எல்லாம் எச்சையும் எடுத்துங்க.
ஆம சிக்கன் பாத்துங்க.
பக்காவான ஏழை குடும்பம் காசு எல்லாத்தையும் புடிங்கி புடிங்கி சரி தின்னுருக்காங்க.
இதுக்குள்ள 500 கிராம் மீட் இருக்குதுன்னு சொல்றாங்க. நம்ம தேடி பார்க்கலாம். 200 கிராம் மீட் பாத்தீங்க, பேக் பேஸ்ல இருக்குது.
அடுத்தே வரமாட்டான் ஜான, அடுத்தே வரமாட்டான். யாரா
நம்ம போலாம்.
ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா வாங்க. மாப்பிளடி என்ன பண்ணிட்டு இருக்க? ஓ
என்ன
யாரா வருவாங்க? வருஷ கணக்கிலையும் மாச கணக்கிலையும் குளிக்காம பல்லு விளக்காம நாத்தம் முடிச்ச வாயை வச்சிட்டு இருந்தா.
கர்ம கர்மா ஊராடா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சான் ஐயோ வாய்க்குள்ள போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ் வாயில. ஓகே, சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் கண்ணாடி கட்டு நம்பர்ஸையும் பார்ப்பேன், கண்ணாடி போட்ட நம்பர்ஸையும் பார்ப்பேன், சரிங்களா?
நம்ம தான். ஏய் ஏய் பிரதீஷே, நான் போறேன். நான் போறேன்.
பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்துட்டு பார்த்தா வெளியில 3 நானு ஒரு பன்னி படம் மசாலா எழுதுறேன்.
ஏமாத்தி விட்டானுங்க. இல்ல பிரச்சனை இல்ல. மந்தின்னு ஒண்ணு சாப்பிட்டானுங்க. நல்ல சோறு.
கம்முனா பன்னீர் வாங்கி சாப்பிட்டுருக்கலாம், வெஜ் வாங்கி சாப்பிட்டுருக்கலாம்,
நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை.
மச்சிட்ட கேளுங்க சொல்றேன்.
பன்னீர் சாப்பிட்டுக்கலாம். பெருஞ்சோறு ஒரு குழம்பு தரல, ஒரு தயிர் தரலைங்க, வெறும் ஏதோ வெள்ளை கலர்ல என்னமோ ஊத்துனானுங்க.
ஆனா நல்லாதான் இருக்கும் மந்தி. ஆனா என்ன, இவனுங்க வந்து ஒரே பீஸ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அடிச்சு நவுத்திட்டானுங்க. ஒரு
நான் நல்லா சாப்பிட்டேன், இவன் தான் பீஸா பீஸ்
நானும் புடிங்க நல்லா சாப்பிட்டேன்.
எல்லாமே நல்லா சுகமா தின்னதுன்னா அன்பஸ் தான் சுகமா தின்னுக்கான்.
நாங்க வெஜ்ஜு
போறதே சாப்பிட்றதுக்கு கரெக்டா சாப்பிட்டேனா?
ஒரு திருக்குறள் சொல்லிடு.
திருக்குறள் இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நான நன்னையும் செய்து விட. நான் சோறு நல்லா இல்லை, அதனாலதான் நான் காசு கொடுக்காம வந்துட்டேன். கடவுள் பார்த்துக்கிறார்.
காசு கொடுக்கல, 1500 கொடுத்து வந்திருக்கு.
காசு கொடுத்துட்டு வந்துட்டு தான் இருக்கு.
என்ன 3 சப்பாத்திக்கும் ஒரு பன்னீர் மசாலா வந்தாக்க அவன் எழுதுல நான் வந்துட்டோம்.
அது நம்ம தப்பு இல்ல,
அவங்க தப்பு.
நாம தப்பு, அவங்களோட மிஸ்டேக்.
அது வந்து அவரோட தப்பு.
மிஸ்டேக் பண்றது தப்பு இல்லை.
நான் சோறு கொடுத்தா நீட்டா சாப்பிட்டேன், மிஸ்டேக்கே இல்லாம. அதையும் மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
அடுத்ததாக சந்திப்போம்.
நாங்க வந்து இனி அடுத்த விழாக்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நான் பசங்க விழாக்கிலிருந்து அன்பரசன்.
அடுத்த வீடியோல பார்க்கலாம். vlog பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் தெரிவிக்க விடுங்க.
மறந்துடாத மஞ்சள் கலர் ஆட்டு எனக்கு மட்டும் புது சேனல் ஆரம்பிங்க.
பக்காவா இருந்துச்சு காய்ஸ்.
அவ்வளவுதான்,
என்ஜாய்
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். பசங்க vlogs subscribe பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
லோ தான்.
வீடியோலாம் வியூஸ்லாம் நிறைய தான் போகுது. ஆனா கொஞ்சம் சப்ஸ்கிரைபு லைக் மட்டும் பண்ண மாட்டீங்க, அது மட்டும் பண்ணிருங்க.
தொடர்ச்சியா உங்க
உங்களை மகிழ்விக்கிறதுக்கோசரம் தான் நாங்க வந்து இருக்கிறோமே.
சப்போர்ட், தொடர்ச்சியா உங்க சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நாங்க வந்துட்டே இருப்போம், வளர்ந்துட்டே இருப்போம்.
மணி வந்து பாத்தீங்கன்னா 11 மணி. வீட்டுக்கு இன்னும் போல, வீட்டுல இருந்து போன் வந்துட்டே இருக்கு. எல்லாம் வீட்டுக்கு.
அது நம்ம அன்பரசு எங்க அப்பானா சொல்லவே தேவையில்லை.
எல்லாம் உங்களுக்கோசரம் தான், உங்களுக்கோசரம் தான் நாங்க பண்றோம்.
அழுகிறாரு ரோட்ல போட்டு.
நீங்க எல்லாம் கரெக்டா பண்ணுங்க. உங்களுக்கு.
போன
நம்ம அன்பரசோட அப்பானா சொல்லவே தேவையில்லை.
க்ளோஸ் வாங்க.
பஸ்ல வந்துட்டுக்காங்க.